எந்த திசையில் தலை வைத்து தூங்குவது நல்லது தெரியுமா? வாஸ்து சொல்வது இதுதான். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தால் வாழ்க்கையை மனநிறைவாகவும் எளிதாகவும் ஆகிவிடும். அதனால்தான் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் விரும்புகிறார்கள். பல நேரங்களில் விருப்பமில்லாமல் கணவன் மனைவி இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. பல முயற்சிகளுக்கு பிறகும் தம்பதியினர் ஒருவருக்கொருவர் சமரசம் செய்யத் தவறுகிறார்கள். இதன் காரணமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். வீட்டின் வாஸ்து சரியாக இல்லாவிட்டாலும் வாழ்க்கையில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். வாஸ்து தோஷத்தால் தம்பதியரிடையே சண்டை, பண நெருக்கடி, மன உளைச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தவறான திசையில் உறங்குவதும் வாஸ்து குறைபாடுகளை ஏற்படுத்துகிறது என்று விளக்குகிறார். இதனால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் ஒருவர் எப்போதும் சரியான திசையை நோக்கி தூங்க வேண்டும். வாஸ்துபடி எந்த திசையில் தூங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பகுதியில் தெரிந்து கொள்வோம். இந்த திசையை நோக்கி தூங்குவது அசுபமானது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒருவர் மேற்கு நோக்கி தூங்கக்கூடாது, ஏனெனில் இந்த திசை உறங்குவதற்கு சாதகமாக கருதப்படவில்லை. மேற்கு திசையில் தூங்குவதால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். மேற்கு திசையில் தலை வைத்து உறங்குவது மனதை கனமாக்குவதோடு ஆரோக்கியத்தையும் எதிர்மறையாக பாதிக்கிறது. இந்த திசையில் உறங்குவதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருக்கும் இடையே தகராறு ஏற்படும். இதனால் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இல்லாமல் குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. தூங்குவதற்கு உகந்த திசை எது? உறங்குவதற்கான சரியான திசை வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தம்பதிகள் எப்போதும் தெற்கு திசையில் தலை வைத்து தூங்க வேண்டும். விஞ்ஞான ரீதியாகவும் தெற்கு திசையானது தூங்குவதற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் காந்த ஆற்றலின் ஓட்டம் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி உள்ளது. அதனால்தான் இது நம் உடலில் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கிறது. தெற்கு திசையில் உறங்குவதால் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிலைத்திருக்கும். திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். அதனால் தெற்கு திசையில் தலை வைத்து தூங்க வேண்டும். உங்கள் தலையை தெற்கு நோக்கியும் உங்கள் பாதங்கள் வடக்கு பக்கமாகவும் படுத்துக்கொள்வது வாஸ்து சாஸ்திரத்தின்படி உறங்குவதற்கான சிறந்த திசையாகும். விலங்குகள் இயற்கையாகவே தெற்கு நோக்கி தூங்கும் திசையில் தங்களை இணைத்து கொள்வதாக ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. தூங்குவதற்கான சிறந்த திசைக்கு இந்த முறையை பின்பற்றும் நபர்கள் குறைந்த இரத்த அழுத்தம் மற்றும் சிறந்த தூக்க தரத்தை கொண்டுள்ளனர் என்பதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது.